கனத்த மழையிலையும் வைரவ பெருமான் ஆடி ஆடி வார அந்த அற்புதமான காட்சியை நாங்கள் காணக்கூடிய மாதிரி இருக்குது.
உடனடியாக கிடைக்கும். மற்ற தெய்வங்கள்.
स्वामिन्
அன்னை நகா ஃபுட் சிட்டி அடிக்கு வைரவர் வந்து கொண்டிருக்கிறார். பார்த்தீங்கன்னா சிடிவி பஸ் ஸ்டாண்ட்.
முப்பது விழா இவ்வளோ குண்டுகள் புக்காரா எல்லாம் போட்டு ஒரு ஒரு காயம் கூட வைரவர்கிட்ட இல்லை. வைரவர் முனியப்பர் ரெண்டு பேருக்கும் ஒரு காயம் கூட இல்லை.
தொடர்ந்து யாழ்ப்பாணத்தில் அதிகாலை மழை பெய்து கொண்டிருக்குது. உங்களுக்கு பார்க்கும்போது தெரியும் என்ன மாதிரி யாழ்ப்பாணம் இருக்குன்னு. இங்கே பார்த்தீங்கன்னா யாழ் நகரத்தில் பார்த்தீங்கன்னா இன்றைக்கு ஒரு தேர் திருவிழா, அதாவது பார்த்தீங்கன்னா ஓ பார்க்கலாம் இருக்குது. இங்கே இன்றைக்கு தேர் திருவிழாலாம் இருக்குது. இது ஒரு வைரவர் கோயில். இந்த வைரவர் கோயிலில் இன்றைக்கு பார்த்தீங்கன்னா பிரம்மாண்டமான தேர் திருவிழா நடக்க போகுது. ஐயா இதுல தீபம் காட்டுற
श्री ஓம் क्षेत्रपाल भैरवेश्वर स्वामिन् प्रीत्यमान वेदगानश्रवणप्रजे वेद।
இதுல பக்தர்கள் எல்லாரும் தீபத்தை தொட்டு கும்பிட நான் காணக்கூடிய மாதிரி இருக்குது. மேல கலசம் வைக்கிற நான் காணக்கூடிய மாதிரி இருக்குது. வணக்கம் அண்ணா, கோயிலுக்கு எவ்வளவு காலம் பாருங்கள்?
சொல்லுங்க. கோயில் நான் முப்பத்தி மூணு வருஷம் வரேன்.
என்ன மாதிரி என்ன மகிமை, அவற்றை மகிமையை சொல்லுங்க.
இது வைரவரை நீங்க வந்தா இந்த வைரவரை நீங்கள் பூமாட்டிகள், அதாவது நீங்கள் என்ன செய்தாலும் இந்த வைரவர் வந்து உங்கள் உங்களோட தான். இப்போ நீங்கள் இன்றைய வைரவருக்கு சொன்னா மழை வராண்டா மழை வராதான். ஒரு இன்றைக்கு நான் இன்றைக்கு போய் வாரண்டா போய் வாரம் தான். வைரவர் இது முப்பத்தி மூணு வருஷம் இந்த இந்த பம்பர் அடி இந்த செல்லடியில முப்பத்தி மூணு இவ்வளோ குண்டுகள் புக்காரா எல்லாம் போட்டு ஒரு ஒரு காயம் கூட வைரவர்கிட்ட இல்லை. வைரவர் முனியப்பர் ரெண்டு பேருக்கும் ஒரு காயம் கூட இல்லை. தொண்ணூற்றி மூன்று நாங்கள் இந்த இடம் பேர்ந்து இந்த தலைவரம் கும்பரடி பக்கா பக்காரை கும்பரடி எங்களோட இவரும் ஒரு ஆள் பழைய ஆள் போலீஸ் இவரும் இவரும் ஒரு பழைய மூத்த உறுப்பினர். ஓ இவரும் ஒரு பழைய ஆள். இவரும் ஒரு இவர் வந்து வந்து எண்பதுக்கு மேல் மேற்பட்ட ஆள். எண்பது வருஷம் எண்பதாம் ஆண்டுக்கு முதல் இந்த கடையை கடையில் போலீஸ் சொல்லி இருந்தால் இவரும் நாங்கள் ஸ்ரீ நான் தம்பி எல்லாம் ஒன்று ஸ்ரீரங்கன் என்டர்பிரைஸில் நான் வேலை செய்கிறேன் யாழ்ப்பாணம். நாங்களும் நான் வந்து இப்போ தொண்ணூற்றி மூன்றாம் ஆண்டு கடைக்கு வந்தேன். இந்த முப்பத்தி மூணு வருஷம் ஒரு கடையில் ஒரே வைரவர், அதாவது வைரவரை பற்றி ஓ சொல்லிக்கொண்டே போகலாம்.
சொல்லிக்கொண்டே போகலாம்.
அந்த வைரவரை பற்றி வைரவர் பாய் வைரவர் ஒரு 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 பணக்காரரும் இந்த வைரவருமா இல்லை. இவர் தான் பெரிய வைரவர். பணக்கார வைரவர்னா இலங்கையிலே இவர் தான். இவரமாயி வைரவர் கிடையாது. சுற்றி வந்தால் எல்லாம் அப்படி என்ன மலையை பேன் என்றது மழை நாங்கள் தண்ணி அடிப்போம்னா எல்லாம் எல்லாரும் ஒத்துழைப்பு. என்ன செய்தாலும் எல்லாரும் ஒத்துழைப்பு தான். ஒரு தரம் மாட்டாடு சொல்ல மாட்டோம். சொல்லிக்கோ நீங்கள் என்ன கேட்டாலும் சொல்லிக்கொண்டே போகலாம்.
போல வருமானங்களும் இல்லை.
ஓ இந்த வைரவர் ஒரு ஒரு கிழமைக்கு அப்படி ஒரு எழுபது எண்பதாயிரம் ரூபாய் வரும் இந்த வைரவர். ஓ பஸ்காரர் அவை இவை என்று எல்லாரும் போட்டு கொண்டு எல்லாரும் ஒரு தரம் இப்போ எல்லாம் ஒத்துல இப்போ பஸ்காரர்லாம் போண்டா அப்படியே தான் போவாங்க, வர மாட்டாங்களே ஆள். பஸ் ஆட்டோக்காரர் யார் யார் ரெண்டாலும் அப்படிதான்.
ஓகே. வைரவர் பெருமான் தேர்ல ஏற போறார். தொடர்ந்து கோயிலை வைரவ பெருமான் சுற்றி வாரதை நாங்கள் பார்க்கலாம். கனத்த மழையிலையும் வைரவ பெருமான் ஆடி ஆடி வார அந்த அற்புதமான காட்சியை நாங்கள் காணக்கூடிய மாதிரி இருக்குது. இன்னொரு அற்புதமான காட்சி, நம் பெருமான் வைரவ பெருமான் தேரில் வீற்றிருக்கிறார். பக்தர்கள் வந்து தேங்காய் உடைக்கணும்.
சின்னவன் சின்னவன் சின்னவன்.
தொடர்ந்து எம்பெருமானுடைய தேரை இழுக்கினா வைரவ பெருமானுடைய தேர் அதுல நிற்கிறத நான் காணக்கூடிய மாதிரி இருக்கு. இங்கே பார்த்தீங்கன்னா சிடிவி பஸ் ஸ்டாண்ட், இது பார்த்தீங்கன்னா ஹாஸ்பிட்டல் ரோட். இந்த ஹாஸ்பிட்டல் ரோட்ல இதுல மண்டபப்படி வச்சிருக்கிறத நான் காணக்கூடிய மாதிரி இருக்கு. இங்க பாருங்க, இந்த ஃபார்மசி எல்லாம் மண்டபப்படி வச்சிருக்காங்க. அங்கே பார்த்தீங்கன்னா புகழ் ஸ்டோர்னு சொல்லி ஸ்டோர் ஒன்று இருக்குது. அவையிலெல்லாம் மண்டபப்படி வச்சிருக்க நான் காணக்கூடிய மாதிரி இருக்குது. தொடர்ந்து பழக்கடை வீதியால வைரவ பெருமானுடைய தேர் வந்து கொண்டிருக்குது. அர்ச்சனைக்காக பக்தர்கள் எல்லாரும் காத்திருக்க நான் காணலாம். பாருங்க, ஐயாலாம் வந்திருக்கிறேன். தொடர்ந்து எங்கால மேள தாளங்கள்லாம் அழகாக வாசிச்சு கொண்டிருக்கிறேன். ஐயா அர்ச்சனை செய்கிறார். அர்ச்சனை பொருட்களை வாங்க காணக்கூடிய மாதிரி இருக்குது. இதுல ஐயா அர்ச்சனை பொருட்களை வாங்கி வைரவ பெருமானுக்கு பூஜை செய்ய நான் காணக்கூடிய மாதிரி இருக்குது. தொடர்ந்து இதுல தீபம் காட்டினோம் பாருங்க. தொடர்ந்து தேர்ல வைரவ பெருமான் வீதி உலா வந்து கொண்டிருக்கிறார்.
இதுல வைரவ பட்டு கொடுக்குறாங்க காணக்கூடிய மாதிரி இருக்குது. தொடர்ந்து பூமாலை, வாழைப்பழம், ஆப்பிள் போல நிறைய பழங்கள் இதுல இருக்குது. தொடர்ந்து இதுல அவளெல்லாம் கொடுக்குறாங்க காணக்கூடிய மாதிரி இருக்குது. ஆனா தேடி தேடி கொடுக்குறாரு ஆக்களுக்கு அவளெல்லாம். கொஞ்சம் கொஞ்சம் அட யூடியூபர் வந்து வாங்குறாரு பாருங்க. சிவன் ஸ்டோருக்கு வைரவ பெருமாள் வந்துட்டார். இதுல மண்டப படியெல்லாம் வச்சிருக்கேன் பாருங்க. தொடர்ந்து இதுல தேங்காய் உடைக்கிற காணக்கூடிய மாதிரி இருக்குது.
தொடர்ந்து டீ கொடுக்க காணக்கூடிய மாதிரி இருக்குது. எடுங்க அண்ணா. தொடர்ந்து வைரவ பெருமான் இதுல வீதி உலா வந்து கொண்டிருக்கிற அந்த அற்புதமான காட்சியை நாங்கள் கண்டு கொண்டிருக்கிறோம். தேர்ல எம்பெருமான் வைரவ பெருமான் எவ்வளவுக்கு அழகாகவும் வாரான்னு சொல்லி பாருங்க. தொடர்ந்து இந்த இடத்துல மண்டபப்படி வச்சிருக்கிறோம். எம்பெருமான் வைரவ பெருமானுக்காக இதுல அவள் எல்லாம் படைச்சு வச்சிருக்கிற காணக்கூடிய மாதிரி. தொடர்ந்து அங்கால கடலை எல்லாம் படைச்சு வச்சிருக்கிறேன்.
இவரும் பழைய ஆள், ப- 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 பஜாரும் பழைய ஆள்.
வேற
ஓ
திருநீறு பூசுறதுக்காக பக்தர்கள் எல்லாம் வாரதை நான் காணக்கூடிய மாதிரி இருக்குது. தொடர்ந்து ஐயா இதுல திருநீறு பூசி விடுற
அமல் ரெண்டு பேரும் ஓடைய.
இந்த பிரசாதத்தை அந்த மெய் அன்போட வாங்குறத பாருங்க. என்னதான் சாப்பாடு தான் பிரசாதம் வாங்கி கோயில சாப்பிடுற மாதிரி வராது. தொடர்ந்து வைரவ பெருமான் வந்து கொண்டிருக்கிறார். உங்களுக்கு தெரியும் ஈழத்து பாடகர் வாகிசன் அவருடைய பாட்டை பாத்தீங்கன்னா இதுல வாசிக்க நான் காணக்கூடிய மாதிரி இருக்குது.
ஒவ்வொரு கடைக்காரரும் இதுல பாருங்க மெய்யன்போட இதுல வந்து அர்ச்சனை செய்து நான் காணலாம். தொடர்ந்து ஆஸ்பத்திரி வீதியில உள்ள மகாலட்சுமி ஸ்டோர் அதுக்கு பார்த்தீங்கன்னா இப்போ தேர் வந்துட்டது. தொடர்ந்து வாகனங்கள் போறதை நான் காணக்கூடிய மாதிரி இருக்குது. தேரை தாண்டி நிறைய வாகனங்கள் போய் கொண்டிருக்குது. பார்த்தீங்கன்னா பெண் பிக்குகள் எல்லாம் வந்து நிற்கிற நான் காணக்கூடிய மாதிரி இருக்குது. மரக்கறி சந்தையடியில பெண் பிக்குமார் வந்து நிற்கணும். பேக்ரவுண்ட் மியூசிக் ஏற்ற மாதிரி வாசிக்கணும் பாருங்க.
சிக்னல் அடியால பார்த்தீங்கன்னா வைரவ பெருமான் வரப்போற. இப்போ நாங்கள் சத்திர சந்தி சிக்னல் அடியில் நிற்கிறோம். தொடர்ந்து வைரவ பெருமானுடைய தேர் வந்து கொண்டிருக்க காணக்கூடிய மாதிரி இருக்குது. ஓடோடி வந்து வைரவ பெருமானை கொடுக்குற நான் காணக்கூடிய மாதிரி இருக்கு. பாருங்க பக்தர்கள் எல்லாரும் பாருங்க ஓடோடி வந்து வைரவ பெருமானுக்கு காசெல்லாம் கொடுத்து கொண்டிருக்கிறோம். தொடர்ந்து வைரவ பெருமான் பாருங்க இன்னும் அழகாக வந்து கொண்டிருக்காருன்னு சொல்லி.
வைரவ பெருமான் அடியார்கள் எல்லோருக்கும் பரிபூர்ணமான கிருபாகடாட்சம் கிடைக்க இன்று பஸ் நிலையம் ஞானபைரவ பெருமான் விநாயகர் முருகன் சமேதராக இன்றைய ஒன்பதாம் நாள் திருவிழாவிலே தேர் திருவிழா கண்டு ஆஸ்பத்திரி வீதி வழியாக வந்து இப்பொழுது கே கே எஸ் வீதியில வேணி களஞ்சியம் வியாபார ஸ்தாபனத்துக்கு முன்னாலே அவர்கள் செய்கின்ற உபசாரங்களையும் அர்ச்சனைகளையும் ஏற்றுக்கொண்டு நிற்கின்றார். காக்கும் கடவுள் வைரவர். அதுவும் யாழ்ப்பாணம் மத்திய ஸ்தானத்திலே வீட்டிலிருந்து அருள்பாலித்துக் கொண்டிருக்கின்ற ஞான வைரவருக்கு ஒரு தனிப்பெரும் கருணை உண்டு. தினமும் ஆயிரக்கணக்கான பக்த அடியார்கள் வழிபடுகின்ற அருமையான ஒரு உன்னதமான வழிபாடு நடக்கிற இடம். எனவே இந்த ஞான வைரவ பெருமானுடைய மகிமை அளப்பரியது. எந்த ஆலயமாக இருந்தாலும் ஆரம்பத்திற்கும் பைரவரை ஒன்பது திக்கும் அழைப்போம். நிறைவுக்கும் பைரவருக்கு பெரிய மடை போட்டு விழா செய்வோம். காரணம், விநாயகர் முழு முதல் கடவுள், வைரவர் காக்கும் கடவுள். வைரவருடைய திருவருள் உடனடியாக கிடைக்கும். மற்ற தெய்வங்கள் கொஞ்சம் ஆறுதலாக திருவருள் கொடுத்தாலும் வைரவரை வணங்குபவர்களுக்கு அவர்கள் செய்த பாவங்கள் விலகி புண்ணியங்கள் சேர்ந்து உடனடியாக பரிபூர்ணமான கிருபாகடாட்சம் கிடைக்கும். இது வைரவருடைய அளப்பெரிய தத்துவம். சிவனுடைய பரிபூர்ணமான அவதாரம், சிவனுடைய பாதி சக்தி இந்த வைரவரிடத்திலே உண்டு என்பதையும், உமையாள் பக்கத்திலே இருந்தாலும் சிவன் அருள் இந்த வைரவ பெருமானிடத்திலே இருக்கின்றது என்பதை நான் இங்கு பிரதம குருக்களாக இந்த விழாக்களை நடாத்தி கொண்டிருக்கின்ற சிவகுரு சிவகுமார குருக்களாகிய நான் ஆணித்தரமாக சொல்லி வைக்க விரும்புகின்றேன். எனவே இந்த பஸ் நிலைய ஞான வைரவ பெருமான் நாங்கள் புறப்படும் பொழுது மழை, வழியிலே மழை, ஆனால் எங்களுக்கு எந்த ஒரு குழப்பத்தையும் தராது தனது தேர் திருவிழாவை உன்னதமாக நடாத்தி கொண்டிருக்கின்றார் என்று சொன்னால் இது வைரவருடைய அளப்பெரும் கருணை என்பதை எல்லோரும் நன்றாக உணர வேண்டும் என்று சொல்லி அன்போடு வைரவருடைய கருணை பற்றிய உரையை நிறைவு செய்கின்றேன். நன்றி, வணக்கம்.
தொடர்ந்து அன்னை நகா ஃபுட் சிட்டி அடிக்கு வைரவர் வந்து கொண்டிருக்கிறார். கே கே வீதியில உள்ள அன்னை நகா ஃபுட் சிட்டி அடிக்கு வைரவர் வந்து நிற்கிறார். நான் காணக்கூடிய மாதிரி இருக்குது. இதான் கே கே வீதி பாருங்க என்ன மாதிரி இருக்குன்னு சொல்லி. இப்போ கே கே வீதியில வைரவர் நிற்கிறார். ஆயுர்வேத மருந்து கடை இருக்கு யாழ்ப்பாணம் டவுனுக்குள்ள, உங்களை எல்லாருக்குமே தெரியும். அதடிக்கு இப்ப வைரவ பெருமான் வந்துட்டார். தொடர்ந்து இந்த இடத்துல பூசை வழிபாடுகள் நடந்து கொண்டிருக்குது.
என்னங்க, மகளோட கல்யாணத்துக்கு எங்க சொந்த பந்தம், ஊர் சொந்த பந்தம், வெளிநாட்டுல இருக்கிற எங்க உறவுகள் என்று ஏராளமானவர் வருவினம். அதால நல்ல கிராண்டான மண்டபம், அதோட தங்கி இருக்கிறதுக்கு.
ஓகே, எல்லாமே வீடியோ பார்த்துருப்பீங்க. எல்லாருக்குமே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நம்புறேன். யாருக்காச்சும் சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஃபோன் பண்ணி அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் பண்ணிவிடுங்க. Okay, bye bye, tata, see you. அடுத்த வீடியோ நாங்கள் சந்திக்கலாம்.